அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு பகு எண்கள் மற்றும் பகா எண்கள் பற்றி பார்க்க போகிறோம். கணித உபகரணத்தை பயன்படுத்தி இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பகு எண்கள்னா என்ன, பகா எண்கள்னா என்ன, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பகு எண்கள் அப்படின்னா இரண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள். அதாவது இரண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள்னா என்னது? மீதியின்றி வகுக்கணும். ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நம்பர் மீதியின்றி வகுக்கிற எண்கள் தான் வகுத்திகள். அப்ப இரண்டுக்கு மேலே வகுத்திகள் இருக்கிற எண்கள் தான் என்னது? பகு எண்கள். அப்ப பகு எண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னா 6ங்கிற ஒரு நம்பரை நான் எடுத்துக்கிறேன். 6ங்கிற நம்பரை எடுத்துக்கிறப்ப அது என்னென்னலாம் வகுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 1 வகுக்கும், 2 வகுக்கும், 3 வகுக்கும், 6 வகுக்கும். அப்ப இரண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள் இருக்கு. அப்ப அந்த எண் என்னது? 6 என்பது பகு எண். அடுத்து பகா எண் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். பகா எண் அப்படின்னா ஒன்றும் அந்த எண்ணும், அதாவது ஒன்றும் எந்த எண்ணு போடுறோமோ அந்த எண்ணு மட்டும் வகுத்திகளாக இருந்தால் அது பகா எண்கள். இப்ப எடுத்துக்காட்டுக்கா எடுத்துக்கிறோம் அப்படின்னா 3ங்கிற ஒரு நம்பரை நான் எடுத்துக்கிறேன். 3ங்கிற நம்பரை எடுத்துக்கிட்டோம்னா 1 வகுக்கும், 3 வகுக்கும், 2 வகுத்திகள் மட்டும்தான் இருக்கு. ஒன்னும் அந்த எண்ணும், அதுக்கு பேர் என்னது? பகா எண்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன இதை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா 1 என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. அது ஏன் அப்படி சொல்றோம்? 1க்கு ஒரே ஒரு வகுத்தி தான், 1 1 மட்டும்தான் வகுக்கும். அதனால 1 என்பது பகு எண்களும் அல்ல, பகா எண்களும் அல்ல. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போறோம், அனைத்து இரட்டை எண்களும் பகு எண்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா 2ங்கிற ஒரு நம்பர் வந்து பகா எண். ஏன்னா 2க்கு 1 அந்த எண்ணு 2 மட்டும்தான் வகுத்திகளாக இருக்கிறது. எனவே 2 மட்டும் என்னது? இரட்டை எண்ணு, ஆனா அது பகா எண். புரிஞ்சுங்களா? இப்ப நம்ம இந்த இது உபகரணத்தை பயன்படுத்தி பகா எண் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த அட்டையில 1ல இருந்து 100 வரைக்கும் எழுதப்பட்டிருக்கு. இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்? பகா எண்களை பார்க்க போறோம். பகா எண்களை காமிச்சோம்னா மிச்சம் இருக்கிறதுலாம் என்னது? பகு எண்கள். அப்ப எத்தனை பகா எண்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா பகா எண்கள் எத்தனை இருக்கு பாருங்க, 25 பகா எண்கள் இருக்கும். 2, 3, 5, 7, 11, 13, இதெல்லாமே என்னது? ஒரே அந்த எண்ணும் அந்த ஒரு அந்த எண்ணு 1, அது மட்டும்தான் வகுத்திகளாக இருக்கிறது. இப்போ 2, 3, 5, 7, 11, 13, 17, 19, 23, 29, 31, 37, 41, 43, 47, 53, 59, 61, 67, 71, 73, 79, 83, 89, 97. எத்தனை எண்கள் இருக்குன்னா 25 எண்கள் இருக்கு. எத்தனை எண்கள் இருக்கு?
1 என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. இதை தவிர உள்ள எண்கள் அனைத்தும் பகு எண்கள். புரியுதா எல்லாருக்கும் உங்களுக்கு? அப்புறம் இந்த அட்டையை பயன்படுத்தி பார்த்துக்கிட்டோம். அதே மாதிரி அந்த அட்டையை வந்து சார்ட்ல எழுதியிருக்கேன் பாருங்க. இதுவுமே அதே தான் எழுதியிருக்கேன். வட்டம் போட்டு என்ன செஞ்சிருக்கோம்னு பாருங்க. பகு எண்கள்னா வட்டம் போட்டிருக்கேன். அப்புறம் பகா எண்களுக்கு இந்த ரோஸ் கலரில் ஷேட் பண்ணியிருக்கோம். இந்த இப்போ சொல்லிவிட்ட விஷயம் அனைத்துமே இந்த சார்ட்டில் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா?